மணக்க மணக்க ஒரு டேஸ்டியான மாங்காய் தொக்கு. ரொம்ப சிம்பிளான ரெசிபி, டேஸ்ட் அபாரம். இப்போ எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? வணக்கம், இது Nila Kitchen. இன்றைக்கி நாம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி பார்க்க போகிறோம். மாங்காய் வச்சு ஒரு பச்சடி. மாங்காய் ஊறுகாய் நிறைய சாப்பிட்ருப்பீங்க. இந்த பச்சடி நிறைய பேர் ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 2 வாரத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம். இது இப்போ எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எல்லாருமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷனுக்காக பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டார்ட் பண்ணலாமா? மாங்காயை நல்லா பச்சை மாங்காய் எடுத்துடுங்க. அந்த மசாலாவும் உப்பும் மாங்காயை பொறுத்து கூடுதலாவோ குறவாவோ சேர்த்துடுங்க. அந்த புளிப்போட தன்மையை பொறுத்து, சைஸோட தன்மையை பொறுத்து. நான் வந்து ஒரு 1/4 கிலோ சைஸ்க்கு நான் செய்கிறேன். அதுக்கு நான் என்னோடய மெஷர்மெண்ட்டு கொடுக்குறேன். ஒரு மாங்காய் எடுத்துடுங்க. மாங்காயை தோல் சீவி பொடியாக துருவி எடுத்துருவோம். ரெடி பண்ணி வச்சிடலாம். மாங்காயை துருவி வச்சாச்சு, அது இருக்கட்டும். துருவின மாங்காய் ஒரு 25 சின்ன வெங்காயம் கட் பண்ணது, 1 இன்ச்சு சைஸுக்கு இஞ்சி பொடியை துருவி வச்சுருக்கு, கருவேப்பிலை. கடாய் அடுப்பில் வச்சுடுங்க. நல்லெண்ணெய் விட்டாச்சு. கடுகு பொரியட்டும். சின்ன பீஸு பெருங்காயம், துருவின இஞ்சி, சின்ன சின்னதாக கட் பண்ண வெங்காயம், கருவேப்பிலை நல்லா வதங்கட்டும்.
வெங்காயத்தில் வந்து ஈரப்பதமே இல்லாமல் இந்த அளவுக்கு ட்ரை ஆட்டு முருவி வரட்டும். அதுக்கப்புறமா மாங்காய் சேருங்க. உப்பு சேர்த்துடலாம். அதில் தாராளம் உப்பு சேருங்க. ஒரு 2 வீக்ஸுக்கு அப்படியே இருக்கும். இப்போ மிளகாய் பொடி 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சள் பொடி ஒரு 1/2 டீஸ்பூன். தொக்கு பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. இது ஆயிலெலாம் ரொம்ப தேவைப்படாது, ஒரு அளவுக்கெல்லாம் தேவைப்படாது. இந்த தொக்கு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். மசாலாலாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். மிளகாய் பொடியும் மஞ்சள் மட்டும்தான் நம்ம சேர்த்துருக்கோம். தாளிக்கச்சில் பெருங்காயம், இஞ்சி, கருவேப்பிலை சேர்த்துருக்கோம். ஆனியன் 1 டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை. எல்லா சாப்பாட்டுக்குமே நல்லாயிருக்கும் இது. ஒரு சாம்பார் சாதம், ஒரு பருப்பு சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் தொட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீட்பேக் கொடுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு 2 வீக்ஸ் இதை யூஸ் பண்ணலாம்.
நம்மளோட சுவையான மாங்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீட்பேக் கொடுங்க. Thank you.